அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஒரு YouTube channel எப்படி இருந்தால் மானிட்டைசேஷன் வாங்கலாம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஏன்னா நிறைய பேருக்கு ரீசன்ட் டேஸில் வியூஸ் சுத்தமாக போகலை. ஸோ எந்த காரணத்தினால வியூஸ் போகலை அப்படின்றத பார்க்கலாம். ஒரு சில சேனல்ஸ்க்கு தாறுமாறாக வியூஸ் போகுது, அது ஏன் நம்ம பார்க்கலாம். இப்போது நான் இந்த யூடியூப் ஜர்னிக்குள்ளே எப்படி வந்தேன்? ஸோ இந்த 1 இயர் தாங்க ஆகும் என் சேனல். ஆனால் நான் பார்த்தீங்கன்னா ஒரு 4 டைம்ஸ் வந்து ஏர்னிங்ஸ் எடுத்திருப்பேன். அதை சைடில் போடுறேன் பாருங்கள். அட்டன் வந்து நான் ஏர்னிங்ஸ் எடுத்துட்டேன். இதுக்கு ஃபஸ்ட்டு காரணம் பார்த்தீங்கன்னா என்னுடைய கிளியர் மைண்டு. ஸோ இந்த கிளியர் மைண்டை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்களும் 1 இயர்க்குள்ளே அமௌண்ட்டு கண்டிப்பாக எடுக்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா சேனல் கேட்டகரின்னு சொல்லிட்டு ஒரு செக்ஷன் இருக்குது. நீங்கள் செலக்ட் பண்ணுற கேட்டகரி வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமௌண்ட் வந்து நிறைய வரும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்கள் சேனல் கன்சிஸ்டன்சி, ரெகுலர் வீடியோ கண்டிப்பாக இருக்கணும். ஸோ நான் பண்ணதை உங்களுக்கு சொல்கிறேன். நான் ஃபஸ்ட் டைம் இந்த யூடியூப்குள்ளே நான் வரும்பொழுது எப்படியோ நம்ம வந்து நம்மளாம் ஒரு சாதிப்போமா, நமக்கு வந்து என்ன ஃப்ரேம் இருக்குது, ஒரு ஃபேஸ் இருக்கா, நம்மளை நம்பி யார் வீடியோ பார்ப்பாங்க அப்படின்ற தாட்டில் தான் நான் வந்தேன். நிறைய பேர் வந்து இந்த தாட் இருக்கும், தயவு செஞ்சு தூக்கி போட்டுருங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ முடிவில் உங்களுக்கு ஒரு கிளியாரிட்டி கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து ஒரு வீடியோ மேக் பண்ணும்போது என்னுடைய மென்டாலிட்டி என்னன்னா ஃபியர், பயந்தாங்க எனக்கு இருந்துச்சு. காரணம், நம்ம இந்த கேமரா பார்த்து பேசும்போது செம்மையாக பயப்படுவோம். ஸோ நீங்கள் நம்புங்க, நம்பினா நம்புங்க. நான் பார்த்தீங்கன்னா அனைவருக்கும் வணக்கம் இதையே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 டே நான் ப்ராக்டிஸ் பண்ணேன். ஸோ கண்டிப்பாக ஒரு இண்டஸ்ட்ரிக்குள்ளே, இது வந்து ஒரு இண்டஸ்ட்ரிங்க, யூடியூப் இண்டஸ்ட்ரி. இது வந்து பெரிய இண்டஸ்ட்ரி. ஒரு டேக் பார்த்தீங்கன்னா தௌசண்ட்ஸ் ஆஃப் தௌசண்ட் சேனல்ஸ் வந்து லாகின் ஆகுது. ஸோ நீங்கள் பெஸ்ட்டாக காட்டணும் அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு என்ன டேலண்ட் இருக்குன்னு செக் பண்ணுங்கள். இப்போது என்னுடைய டேலண்ட் என்னென்னா, நான் ஒரு விஷயத்த தெளிவாக எல்லாருக்கும் சொல்லிடுவேன். அதான் என்னுடைய டேலண்ட். அது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு புரியும். இது போல் உங்களுக்கு என்ன இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் கண்டுபிடிங்க. இப்போது எனக்கு இந்த யூடியூப் பற்றி தெளிவாக தெரியும். ஃபர்ஸ்ட் ஆஃப் நல்லா புரிஞ்சுக்குங்க. தெளிவாக தெரியறதுக்கும் மக்கப்புக்கும் ரொம்ப பெரிய விஷயம் இருக்குது. இப்போது இந்த யூடியூப்பில் என்ன அப்டேட்ஸ் வருது, அது எங்கேருந்து எடுக்கணும், அது எப்படி நான் எக்ஸ்பிளைன் பண்ணணும், அது எப்படி நான் வீடியோவாக கொடுத்தா உங்களுக்கு புரியும், உங்ககிட்ட எப்படி பேசினா நீங்கள் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுவீங்க அப்படின்ற விஷயமெல்லாம் எனக்கு தெரியும். அதனால் நான் இந்த கேட்டகரியை நான் செலக்ட் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் என்ன பண்ணுறீங்கன்னா உங்கள் தப்பு, இப்போது யூடியூப்பில் இன்னைக்கு ஒரு அப்டேட் கொடுப்பாங்க, அது காமனாக எல்லாருக்குமே வரும். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த அப்டேட்டை உங்கள் சேனலில் நீங்கள் போடுவீங்க. அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் உங்களுக்கு நல்ல வியூஸ் கொடுக்கும். சேனலில் போடுற வீடியோ கீழே அடுத்து நிறைய பேர் கமெண்ட் கேட்பாங்க, சிஸ்டர் எனக்கு வாட்ச் ஹவர்ஸ் இன்க்ரீஸ் பண்ணுவது எப்படி அப்படின்னு. நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா உங்களுக்கு அந்த அப்டேட் பற்றி மட்டும்தான் தெரியும், அதை கொடுத்துருப்பீங்க. நெக்ஸ்ட் வந்து நீங்கள் ஒரு குக்கிங் விலாக போடுவீங்க. டோட்டலாக அல்காரிதம் கொலாப்ஸ் ஆகும். Because first நாள் வந்து ஒரு அப்டேட் வீடியோ கொடுத்துருக்கீங்க, அதில் ஆவரேஜ் வியூ டூரேஷன் அதனுடைய அல்காரிதத்தை ஸ்டோர் பண்ணி தான் அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய வீடியோவை எடுத்துகிட்டு போய் கொடுக்கும். ஃபர்ஸ்ட் நாள் வந்து டெக் ஆடியன்ஸை வந்து யூடியூப் வந்து கவர் பண்ணியிருக்கும். நெக்ஸ்ட் நாள் பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிள் ஒரு குக்கிங் வீடியோ நீங்கள் போடும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அல்காரிதம் கன்ஃபியூஸ் ஆகும். அப்படியே கொடுத்தாலுமே டெக் ஆடியன்ஸ் கிட்ட போயிட்டு ஒரு குக்கிங் வீடியோவை ஷோ பண்ணால் கண்டிப்பாக பார்க்க மாட்டாங்க. Because அவங்க உங்களுடைய சேனலில் ஒரு டெக் வீடியோ தான் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. நெக்ஸ்ட்டு அந்த குக்கிங் வீடியோ வியூஸ் போகாது. அப்படியே என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோ அப்படியே ஸ்டாப் ஆகும். ஆவரேஜ் வியூ டூரேஷன் அப்படியே ஸ்லோவாகும். இதே போல தான் நிறைய சேனல்ஸில் நடந்துட்டு இருக்கு. இப்போ இந்த மாதிரி நீங்கள் மாற்றி மாற்றி போடலாம். அது எந்த பீரியடில் போடணும்னா உங்களுக்குன்னு ஃபேஸ் வேல்யூ இருக்கும். இப்போ உதாரணம் திருச்சி சாதனா அவர்கள் இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருமே நம்ம தப்பு சொல்கிறாங்க நிறைய பேர், நீ ஏன் இப்படி வீடியோ போடுற அப்படி போடுறேன்னு. ஸோ ஃபர்ஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் நம்ம உள்ளே வரும்பொழுது யூடியூப் ஆடியன்ஸ்க்கு என்ன பிடிக்குதுன்னு நம்ம நோட் பண்ணணும். ஸோ யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே ஆள் பாதி ஆடை பாதின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அது வந்து கண்டிப்பாக மஸ்ட். ஏன்னா அந்த காலத்திலே சொல்லியிருக்காங்க. அது போல் ஆள் பாதி ஆடை பாதின்றது மஸ்ட். அந்த மாதிரி இருக்கிற சேனல்ஸ் வந்து நிறைய வீடியோஸ் வந்து வியூஸ் போகுது. அதுக்காக நான் எதுவுமே தப்பாக சொல்லலை. ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் வியூஸ் ஏற்றிட்டு இருக்காங்க, அதை நம்ம தப்புன்னு சொல்கிறோம். ஸோ கண்டிப்பாக அது தப்பாகாது. ஒரு சேனல்குள்ளே வந்துட்டா நம்ம ஆடியன்ஸ்க்கு பிடிச்ச மாதிரி நம்ம மாறிடணும். ஸோ தப்பான வேலை போகாமல் நம்ம நல்ல வேலை போகணும். இப்போது திருச்சி சாதனாவை எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் ரவுடி பேபி, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபேஸ் வேல்யூ மைண்டில் திருச்சி சாதனா தெரியுமா அப்படின்னாவே டக்குன்னு வந்து ஞாபகம் வரும். இது ஒரு அல்காரிதம். அதுவே பார்த்தீங்கன்னா யூடியூப் அல்காரிதம் வேற. இப்போ நிறைய பேருக்கு வந்து இந்த திருச்சி சாதனா அவர்கள் மாதிரி மைண்டில் பார்த்தீங்கன்னா சேவ் ஆகுற அல்காரிதம் நிறைய பேருக்கு இல்லை. அதுக்கு பேர் தான் ஃபேஸ் வேல்யூ. இப்போ திருச்சி சாதனாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபேஸ் வேல்யூ நிறையவே இருக்கு. அவங்க யூடியூப்பை நம்பி தான் வந்து வீடியோ போடணும்னு கிடையாது. ஜஸ்ட் அவங்க வந்தாவே ஆடியன்ஸ் வருவாங்க. அது ஒரு விதமான ஆடியன்ஸ்.
அவங்க பார்த்தீங்கன்னா எந்த விதத்துலையும் எந்த விதமான கண்டென்ட் வேணால் போடலாம். லைக் ஒரு டெக் பற்றி பேசலாம், ஒரு சோஷியல் மீடியா பற்றி பேசலாம், ஒரு பிக் பாஸ் பற்றி பேசலாம், what ever what kind of கண்டென்ட்டை பற்றி அவங்க பேசலாம். அவங்களுக்கு வியூஸ் போகும். ஏன்னா அவங்களுக்கு ஃபேஸ் வேல்யூ இருக்குது. இது ஜஸ்ட் எக்ஸாம்பிள் தான் சொன்னேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபேஸ் வேல்யூ இல்லை, அதனால யூடியூப் அல்காரிதம் பேஸில் தான் நம்ம வீடியோ போடணும். அதுக்கு நம்ம ஒரே கேட்டகரியில் போட்டால் மட்டுமே நம்ம போக முடியும். இப்போது நீங்கள் புதுசாக YouTube channel ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா தயவு செஞ்சு ஒரே நீச்சில் போடுங்க. இதில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நமக்கு வீடியோ போடணும் அப்படின்ட்டு எல்லா வீடியோவும் எடுத்து போடுறோம். லைக் ஒரு கோவில் போனால் அந்த சாமியை எடுத்து போடுறோம், லைக் ஒரு ட்ராவல் போனால் அந்த ட்ராவல் எடுத்து போடுறோம். ஈவன் உங்கள் ஃபேஸ் வேல்யூ இருந்தால் கூட பிரச்சனை இல்லைங்க. நீங்கள் ஒரு வீடியோவில் உங்கள் ஃபேஸை காட்டுறீங்க, மறு வீடியோவில் நீங்கள் பேக் கேமரா போட்டு காட்டுறீங்க. இந்த மாதிரியெல்லாம் இருந்தால் கண்டிப்பாக இப்போ இருக்கிற ட்ரெண்டிங்கில் நம்ம மானிட்டைசேஷன் வாங்கவே முடியாது. Consistency plus content category must. நீங்கள் இப்போது ஒரு செய்தி சேனல்லாம் அதில் செய்தி போட்டால் மட்டும்தான் அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா செய்தி சேனலுக்கான வியூஸை வந்து புஷ் பண்ணுவாங்க யூடியூப் சைடில். அதே மாதிரியே போகும். நம்ம மாற்றி மாற்றி போட்டால் பார்க்குற ஆடியன்ஸும் கன்ஃபியூஸ் ஆவாங்க. நெக்ஸ்ட்டு யூடியூப் அல்காரிதமும் கன்ஃபியூஸ் ஆகும். அது மட்டும் இல்லை, இப்போ யூடியூப்பில் வியூஸ் போகாமல் இருக்க இன்னும் நிறைய காரணங்கள் இருக்குது. லைக் ஏஐ வந்ததுனால நிறைய ஏஐ கிட்ட போயிட்டு கேட்குறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அறிவாப்பு, இந்த மாதிரி நிறைய ஆப்ஸ் வந்துடுச்சு யூடியூப் பற்றி சொல்லித்தர. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக், மோஜ், நெக்ஸ்ட் இன்ஸ்டாகிராம், எல்லா ஆப்லேயும் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து டைமை சேவ் பண்ணுறாங்க. ஸோ யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம கன்சிடென்சியை மெயின்டைன் பண்ணணும். நெக்ஸ்ட்டு யூடியூப்பில் செட்டிங்ஸ் எல்லாம் ஆன் பண்ணணும். யூடியூப்பில் நிறைய அப்டேட்டை தெரிஞ்சுக்கணும். நிறைய கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் ரூல்ஸை தெரிஞ்சுக்கணும். ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா 1000 சப்ஸ்கிரைபருக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு வியூஸ் போகாதுன்ற அப்டேட்டே கொடுத்துருக்காங்க. லிமிட் வியூ தான் கொடுப்பாங்க யூடியூப் சைடே. ஸோ இது போன்ற விஷயங்கள்லாம் நிறையவே இருக்குது. நெக்ஸ்ட்டு நீங்கள் புதிய சேனலாக இருந்தால் மிஸ்டேக் பண்ணுறது இதுதான், மாற்றி மாற்றி கண்டென்ட் போடாதீங்க. என்னுடைய லைவ் ப்ரூஃப் காமிக்கிறேன். நான் வந்து 1 இயரில் பார்த்தீங்கன்னா 4 டைம் ஏர்னிங்ஸ் எடுத்திருக்கேன். இந்த ஏர்னிங்ஸ் என்பது வந்து ரொம்ப பெரிய விஷயம். Because YouTube channel மானிட்டைசேஷனே நிறைய பேர் வந்து 2 இயர்ஸ் 3 இயர்ஸில் வரைக்கும் வெயிட் பண்ணி மானிட்டைசேஷன் வாங்க முடியாமல் இருக்கீங்க. ஸோ இந்த அவசரமான காலத்தில் எப்படியெல்லாம் நம்ம கண்டென்ட்டை கொடுத்தா எப்படியெல்லாம் மானிட்டைசேஷன் வாங்கலாம்ன்றதை நம்ம டீப்பாக நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கோம். நீங்கள் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 199 தான். நம்மளுடைய டீச்சிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். அண்ட் then உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வேணால் கண்டிப்பாக 8946014557 இது என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர். நீங்கள் வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணுங்கள். ஜஸ்ட் 199னா இப்போ ஒரு அமௌண்ட் கிடையாது, ஜஸ்ட் கன்சல்டன்ட் ஃபீஸ் தான். நீங்கள் யூடியூப்பில் எந்த மாதிரி வீடியோ போடணும், போடக்கூடாது, என்ன மாதிரி கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் இருக்குது எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க.
ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்து போட்டால் சாதிக்கலாம் அப்படின்றதெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. கண்டிப்பாக யூடியூப்க்குன்னு ஒரு சிஸ்டம் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி நம்ம வீடியோஸ் கொடுக்கணும், நம்ம வியூஸை கெயின் பண்ணணும், சப்ஸ்கிரைபரை கெயின் பண்ணணும். ஸோ இது எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மானிடைசேஷன் அப்ளை பண்ணிட்டா மட்டும் போதும், நம்ம பேங்க் அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்துடும் அப்படின்னு நினச்சிருக்கீங்க. கண்டிப்பாக அப்படி கிடையாது. அதுக்கப்புறம் நிறைய ப்ராசஸ் இருக்குது. இதை பற்றியெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். யூடியூப் பற்றி உங்களுக்கு ஒரு கிளியர் வேணும்னா கண்டிப்பாக என்னைய காண்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் கேளுங்க. ரீசெண்ட் டேஸில் வியூஸ் போகாமல் இருக்க கண்டென்ட்டை மாற்றி மாற்றி போடாதீங்க, ஒரே நீச்சில் கொண்டுட்டு வாங்க. ஆல்ரெடி கண்டென்ட்டை மாற்றி மாற்றி போட்டிருந்தீங்கன்னா தயவு செஞ்சு நியூ சேனல் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அந்த நியூ சேனல் ஸ்டார்ட் பண்ணும்போது பேர் வைக்கும் போது இருந்தே உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி வேணும். ஸோ எப்படியெல்லாம் நேம் வச்ச ஆடியன்ஸ் வந்து இன்ட்ராக்ட் பண்ணி உங்கள் சேனலை வருவாங்க, உங்கள் சேனலுக்கு வருவாங்க, அதை பற்றியெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பர் இந்த வீடியோ இடையில கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக நீங்கள் எடுத்துக்கோங்க. யூடியூப் என்பது பிக்கஸ்ட் கடல். அந்த கடலில் கண்டிப்பாக நம்ம எல்லாமே சிறு சிறு துளிகள். அதை வந்து அந்த சிறு துளி பெரு வெள்ளமாக மாறணும்னா நம்ம யூடியூப்பில் இருக்கிற ரூல்ஸ் அண்டு எப்படி ரன் ஆகுது, எப்படி ஆடியன்ஸ் கிட்ட போகிறாங்க, இது எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும். Because வந்து நம்ம ஏர்னிங்ஸ் எடுக்கிறோங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஏர்னிங்ஸ் எடுக்கிறோம், ஒரு கம்பெனிக்கு போகிறோன்னா பல கொஸ்டின்ஸ் இருக்கும், பல ட்ரைனிங்ஸ் இருக்கும். அது போல தான் நமக்கு பல trainings means subscriber and watchers எடுக்கணும். அதுதான் நமக்கு ஏர்னிங்ஸான ட்ரைனிங். அதை நம்ம முடிச்சுட்டு நம்ம வந்து அப்புறமா தான் ஏர்னிங் எடுப்போம். ஸோ அந்த 4000 வாட்ச் ஹவர்ஸ் அந்த 1000 சப்ஸ்கிரைபர்ஸை எப்படியெல்லாம் எடுக்கலாம், எப்படியெல்லாம் நம்ம லைவ் போடலாம், ஷார்ட்ஸ் போடலாம், லாங் வீடியோ போடலாம், இதை பற்றியெல்லாம் ஒரு வெல் கிளியர் உங்களுக்கு தெரியணும்னா உடனே என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அந்த வாட்ஸ்அப் நம்பர் வீடியோக்குள்ளார இருக்குது, வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம்.